ஆதியே துணை. சங்கார காலங்கொண்டு வந்த கன்னி சத்தினியே வாக்கு பரம் தாரும் தாயே. பெண்ணானகோ வடிவெடுத்த பதாம்பூரணி பெத்ததாயே நாவில் நின்று பேசும் அம்மா. ஊழி தீர்ப்பு நீதி கொண்டு வந்து நிற்கும் உத்தமியே என் நாவில் நின்று உறையும் தாயே. ஏடேழு தானே தவறாமலும் தவறாமலும் எண்ணினைவின் முன்னே நிற்க வேணும். பிரம்ம பிரகாச மேல்வழி சாலையாண்டவர்களின் திருவருள் துணை கொண்டு நாம இப்ப பார்க்க போறது இதுவரைக்கும் இந்த உலகமே கண்டிராத ஒரு அவதாரம், இறுதி அவதாரம். அவர்களுக்கு இறுதி தீர்ப்பர் என்றும் கடைசி மெசையாவென்றும் சோசியாஸ் என்றும் அஸ்வத் தெரோதா என்றும் இப்படி நிறைய பேர்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த நாமம் உண்டு. இதில் வந்து அவங்க திருவரலாறு, அவர்கள் இந்த உலகத்தை படைத்த கர்த்தா அப்படிங்கிறதுக்கு எல்லா எல்லா வகையிலையும் ஆதாரம் இருக்கு. அது எது அப்படின்னு சொன்னா அவர்களுடைய திருவரலாறு. இந்த திருவரலாற்றுல அவங்க எ அவங்க எப்படி இந்த உலகத்தை உற்பத்தி பண்ணாங்க, அப்புறம் எப்படி வந் வர்றாங்க, அவங்க இந்த உலகத்துக்கு எதுக்கு வர்றாங்க, இனி அவங்க நடத்த போறது என்ன, அதோடைய பாடு, அதுக்குண்டான பாடு என்னென்ன எடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க திருவரலாற்றை அவங்க நம்ம எல்லாருமே அறிவோம். இது வந்து அவசியம் நம்ம மெய்வழிக்குல மக்களும் உலக மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு திருவரலாறு இது. ஏன்னா இதற்கு மேல் எந்த அவதார புருஷரும் வரப்போவது இல்லை. ஏன்னா இவங்க தான் இறுதி தீர்ப்பராக இங்க விளங்குகிறாங்க. இதை கண்டு அடைந்தவர்கள் எல்லாரும் இன்னைக்கு இன்னும் இருக்கிறாங்க. அவங்க திருமேனியை பார்த்தவங்க, அவங்க செயலை கண்டவங்க எல்லோரும் இருக்கிறாங்க. அதுல நானும் ஒருத்தர் ஒரு ஏதோ அவங்க திருவடி தூசியாக இருந்து அவங்க திருவரலாறை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதன் மூலமாக அவங்க அந்த வீடியோ காட்சிகளும் அவங்க எங்கே இருந்தாங்க, எங்கே எங்கிருந்து எப்படி போனாங்க அப்படின்றத எடுத்திருக்கிறோம். கூடுமான வரைக்கும் நீங்கள் மக்கள் அதை வந்து பார்த்து அவர்களுடைய அந்த திருவரலாற்றில் எதற்காக அவங்க இது அவதாரம் பண்ணாங்க அப்படிங்கிறத அவங்க வந்து தெல்ல தெளிவாக அவங்க வந்து இதில் விளக்கிட்டு வர்றாங்க. என்னால் முடிந்தவரை இந்த தெய்வ மான்மியத்தில் என்னுடைய அறிவுக்கு தெய்வம் எந்த படி அளக்கிறாங்களோ அதை உங்களுக்கு சொல்லி வருகிறேன். கவனமாக இதை கேட்டு எல்லோரும் வந்து தெய்வ திருப்பாதத்தை அடைய வேணும் என்ற நல்ல நோக்கத்துடன் தான் இதை நான் சொல்லுகிறேன். எல்லோரும் கேளுங்கள்.